கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாளிலும் சத்தியத்தை அறிவோம் என்னும் இந்த தொடரின் மூலம் உங்கள் எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் மிகவும் ஆழமானதும் கிறிஸ்தவ விசுவாசத்தின் மைய கருவாக இருக்கக்கூடிய ஒரு விசேஷித்த சத்தியத்தை பற்றி நாம் தியானிக்கவிருக்கிறோம். அதுதான் இராப்போஜனம். இதை நாம் ஆங்கிலத்தில் த லார்ட்ஸ் சப்பர் அல்லது ஹோலி கம்யூனியன் என்றும் அழைக்கிறோம். வேதவசனத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்திய சபைக்கு எழுதின நிருபத்தில் இவ்வாறு குறிப்பிடுகிறார்: நான் உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டேன். அதாவது கர்த்தராகிய இயேசு தாம் காட்டிக் கொடுக்கப்பட்ட ராத்திரியிலே அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரம், என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். போஜனம் பண்ணின பின்பு அவர் அந்தபடியே பாத்திரத்தையும் எடுத்து, இந்த பாத்திரம் என் இரத்தத்தினாலாகிய புதிய உடன்படிக்கை, நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். ஆகையால் நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் போதெல்லாம் கர்த்தர் வருமளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள். ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஆறு முடியுள்ள வசனங்கள். இந்த வசனங்கள் கர்த்தருடைய ராப்போஜனத்தின் அடித்தளமாகும். கிறிஸ்தவர்களாகிய நாம் கொண்டாடுகிற பல பண்டிகைகள் இருப்பினும் இராப்போஜனம் மற்ற எல்லாவற்றிலும் மேலானது, பாக்கியமான ஆசீர்வாதத்திற்கேற்றதுமான ஒரு விசேஷித்த பண்டிகையாகும். இது வெறும் ஒரு சடங்கு அல்ல, இது கர்த்தர் நமக்கு கட்டளையிட்ட ஒரு ஆசீர்வாதமான கிரியை. வேதவசன ஆதாரங்களின் படியையும் கர்த்தர் நமக்கு அளித்த மாதிரிகளின் படியையும் இதை ஆசரிப்பது மகா ஆசீர்வாதத்திற்கேற்றதாகும். வேத சத்தியத்திற்கு மாறாக ஆசரிக்கப்படும் எந்த கிரியையும் பிரயோஜனம் இல்லாததாகும். வேத சத்தியத்தை ஆழமாய் அறிந்து கொண்டு கர்த்தருக்கு பிரியமான வழியில் ராப்போஜனத்தை ஆசரிப்பதே நமது நோக்கமாக இருக்க வேண்டும். இராப்போஜனம் என்றால் என்ன, அதன் மகத்துவம்? அதாவது இராப்போஜனம் என்பது இயேசு கிறிஸ்து சிலுவையில் நமக்காக சிந்திய விலையேற பெற்ற இரத்தத்தையும் அவர் நமக்காக பிற்க கொடுத்த அவருடைய சரீரத்தையும் நினைவு கூறும் ஒரு அடையாளமாக காணப்படுகிறது. இது அவருடைய மரணத்தையும் அடக்கத்தையும் உயிர்த்தெழுதலையும் அவர் மீண்டும் சீக்கிரமாய் வரவிருக்கும் வருகையையும் நமக்கு நினைவூட்டுகிறது. பழைய ஏற்பாட்டில் இஸ்ரவேல் ஜனங்கள் ஆசரித்த பஸ்கா பண்டிகை இந்த புதிய ஏற்பாட்டின் இந்த ராப்போஜனத்திற்கு நிழலாக இருந்தது. எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையை பஸ்கா நினைவூட்டியது போல இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் மூலம் பாவம் மற்றும் மரணம் என்னும் அடிமைத்தனத்திலிருந்து நாம் பெற்ற விடுதலையை இந்த ராப்போஜனம் நினைவூட்டுகிறது. இந்த ராப்போஜனம் ஆதி கிறிஸ்தவ சபை ஸ்தாபிக்கப்பட்ட காலத்திலிருந்து அப்போஸ்தலர்கள் உறுதியாய் தரித்திருந்த மிக முக்கியமான ஆவிக்குரிய அனுபவங்களில் ஒன்றாகும். இது உலகத்தின் முடிவு பரியந்தம் கர்த்தர் கட்டளையிட்டபடி ஆசரிக்கப்பட வேண்டிய ஒரு நிரந்தரமான ஒரு ஒழுங்கு. இந்த பந்திக்குள் நாம் வரும்போது நாம் அவருடைய மரணத்தை அறிவிக்கிறோம், அவர் மீண்டும் வரும் வரையிலும். நாம் ஏன் இந்த பந்தியில் பங்கு பெற வேண்டும்? முதலாவது, கர்த்தரை நினைவு கூறுதல். என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்று இயேசு கட்டளையிட்டார். இரண்டாவது, புதிய உடன்படிக்கையின் அடையாளம். இயேசுவின் இரத்தம் புதிய உடன்படிக்கையை உறுதிப்படுத்தியது. இந்த பந்தியில் பங்கு பெறுவதன் மூலமாக நாம் அந்த உடன்படிக்கையில் நிலை நிற்கிறோம். இனி மூன்றாவது, ஒரு ஐக்கியத்தின் அடையாளம். நாம் அனைவரும் ஒரே அப்பத்தில் பங்கு பெறுவதால் கிறிஸ்துவின் சரீரமாகிய ஒரே சபையின் ஐக்கியத்தை இது உறுதிப்படுத்துகிறது. பிரியமானவர்களே, கர்த்தருடைய ராப்போஜனத்தில் யார் பங்கு பெற தகுதியானவர்கள் என்று நாம் பார்த்தால், கர்த்தருடைய ராப்போஜனம் என்பது அனைவருக்கும் உரியதல்ல. அதற்கு சில குறிப்பிட்ட தகுதிகள் வேத வசனத்தின் அடிப்படையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது கர்த்தரின் பந்தி, ஆகவே அதற்குரிய பரிசுத்தத்தோடு அணுக வேண்டும். தகுதியானவர்கள் யார்? முதலாவது, மனம் திரும்பியவர்கள். இரண்டாவது, பாவத்திலிருந்து விடுதலையாகிய ரட்சிப்பை பெற்றவர்கள். இனி மூன்றாவது, பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள். நான்காவது, ஞான ஸ்நானம் பெற்றவர்கள். அதாவது பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினாலே இப்படி முழுகி ஞான ஸ்நானம் எடுத்தவர்கள். இது கிறிஸ்தவ விசுவாசத்தின் ஒரு வெளிப்படையான சாட்சி. இந்த தகுதிகளை பெற்ற சபையாரே கர்த்தருடைய ராபோஜனத்தை ஆசரிக்க தகுதியானவர்கள். யார் தகுதி இல்லாதவர்கள்? வேத வசனத்தின்படி தேவனை அறியாத அந்நிய புத்திரன், ரட்சிக்கப்படாத கூலியாள் மற்றும் ஆவிக்குரிய விருத்த சேதனம் இல்லாதவர்கள், அதாவது மனமாற்றம் இல்லாதவர்கள் ராப்போஜனத்தில் பங்கு பெற தகுதி இல்லாதவர்கள். ஒருவன் தன்னை ஆராய்ந்து அறியாமல் இந்த பந்தியில் பங்கு பெற்றால் அவன் தன் ஆத்துமாவிற்கு தண்டனை தீர்ப்பை வருவித்துக் கொள்வான். ஆகவே சுய பரிசோதனை மிகவும் மிகவும் அவசியம். இனி ராப்போஜனத்திற்கு இன்னும் தேவையான அனுபவங்களை நாம் பார்க்கிற பொழுது, கர்த்தருடைய பந்தியில் நாம் பங்கு பெறும் முன் நாம் ஆவிக்குரிய ரீதியில் நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்குரிய ஆவிக்குரிய அனுபவங்கள் நம்மிடம் இருப்பது அவசியம். பத்து முக்கிய ஆவிக்குரிய அனுபவங்களை நாம் பார்க்கிற பொழுது, முதலாவது பூர்ணமான விசுவாசம், இரண்டாவது பூர்ணமான மனத்தாழ்மை, மூன்றாவது பூர்ணமான பரிசுத்தம், நான்காவது பூர்ணமான கீழ்ப்படிதல், ஐந்தாவது பூர்ணமான உண்மை, ஆறாவது பூர்ணமான அன்பு, ஏழாவது பூர்ணமான ஐக்கியம், எட்டாவது பூர்ணமான தெய்வீக சித்தம், ஒன்பதாவது பூர்ணமான ஜெப வாழ்க்கை, பத்தாவது பூர்ணமான நற்சாட்சியின் ஜீவியம். இந்த ஒவ்வொரு ஆவிக்குரிய அனுபவமும் கர்த்தருடைய பந்தியில் நாம் பங்கு பெறும்போது மிக முக்கியமானவைகளாகும். கர்த்தருடைய ராப்போஜன பந்தியை எப்படி ஆசரிக்க வேண்டும்? முதலாவதாக பார்க்கிற பொழுது பாதம் கழுவுதல். இயேசு கிறிஸ்து தமது சீஷர்களின் பாதங்களை கழுவியது போல ராப்போஜன பந்திக்கு முன்பாக பாதம் கழுவுதல் ஒரு அவசியமான கிரியை. இது தாழ்மையின் அடையாளம். நாம் ஒருவரை ஒருவர் சேவிக்க வேண்டும் என்பதை இது காட்டுகிறது. இந்த ராப்போஜனம் பண்ணுகிறதினால் உண்டாகும் ஆசீர்வாதங்களை நாம் பார்க்கிற பொழுது, ராப்போஜனத்தில் பங்கு பெறும்போது நாம் உண்மையாய் ஆசரிக்கையில் தேவனுடைய அனுக்கிரகத்தையும் வல்லமையையும் பரிசுத்தத்தையும் பெற்றுக்கொண்டு பரலோக ராஜ்யத்தின் ஆசீர்வாதங்களை இந்த உலகத்திலேயே அனுபவிக்க முடியும். எனவே கர்த்தருடைய ராப்போஜனத்தை அசட்டை பண்ணாதீர். பிரியமானவர்களே, இன்று நாம் ராப்போஜன பண்டிகையின் மகத்துவத்தையும் அதன் ஆழமான சத்தியங்களையும் அதை எப்படி உண்மையாய் ஆசரிக்க வேண்டும் என்பதையும் குறித்து நாம் தியானித்தோம். இந்த ராப்போஜனம் குறித்த சத்தியங்களை நாம் அனைவரும் அறிந்து அதை வேதத்தின்படி உண்மையாய் ஆசரித்து கர்த்தருக்கு பிரியமானவர்களாக வாழ்ந்து நித்திய வாழ்வாகிய பரலோக பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். தூய்மையான இருதயத்தோடும் ஆவிக்குரிய ஆயத்தத்தோடும் நாம் இந்த பந்தியில் பங்கு பெறும்போது கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் நம் வாழ்க்கையில் நிச்சயம் பொழிந்தருளப்பட்டு நாம் ஆவிக்குரிய ரீதியாகவும் சரீர ரீதியாகவும் செழிப்போம். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் அதிகம் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.